ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளம்காக வந்த ஒரு பேஷண்ட்டோட ரிப்போர்ட் தான் பார்க்க போகிறோம். இவங்களோட பிஃபோர் ட்ரீட்மெண்ட் அந்த ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் ரிப்போர்ட் எல்லாமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இவங்க ஃபஸ்ட்டு வரும்போது இவங்களுக்கு வலிங்கிறது தாங்க முடியாத அளவில் வந்து இருந்தது. வலி வந்து கீழ் வயிற்றுல, அதாவது லோயர் அப்டோமன் பார்ட்டில் ரைட் சைடில் வந்து வலி வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் லைட்டாக வந்து ஃபீவர் இருக்கிற மாதிரி இருக்குது, வாமிட்டிங் இருக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்க சொன்னாங்க. ஸோ வந்து ஸ்கேனில் பார்க்கும்போது அவங்களுக்கு அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து இருந்தது. ஸோ வந்து அதுக்குண்டான மெடிசன்ஸ் வந்து நம்ம கிளினிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளம்க்கு நம்மளோட மெடிசன்ஸ் வந்து ஃபோர் டேஸ் மட்டும்தான். இந்த மாதிரி ஃபோர் டேஸ் மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வலி எல்லாமே கம்ப்ளீட்டாக நார்மல் ஆயிடுச்சு. அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளமுமே வந்து க்யூர் ஆயிருக்கு. ஸோ ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் ரிப்போர்ட்டுமே வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதில் நார்மல் அப்பெண்டிக்ஸுங்கிறது உங்களுக்கு ரிப்போர்ட்டில் இருக்குது. ஸோ வந்து அவங்களோட சிம்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா குறைஞ்சிருக்கு, வலியும் நல்லா குறைஞ்சிருக்கு, ரிப்போர்ட்டுமே வந்து நார்மல் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி அப்பெண்டிசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது, இதனால் வலி ரொம்ப இருக்குது, ஸோ வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க அப்படின்னாலுமே அதுக்குண்டான சிகிச்சை நம்மளோட திருக்கைலைநாதர் சித்தா கிளினிக்ல இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பித்தப்பைக்கல், கிட்னிக்கல் போன்ற தொந்தரவுகளுக்கும் மெடிசன்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.